ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஓடி வருவாங்க. அக்கா போட்டு தாரம்மா, போட்டு தாரம் தாரம்னு சொல்லி என்னத்துக்கு வராங்க?
போட்டு தாரம்
எங்கட ஊருக்கு போட்டு வாங்குறதுக்கு மட்டும்.
வணக்கம் நண்பர்களே.
அந்த மக்கள்கிட்டயே நாங்கள் வந்து பல விஷயங்களை கேட்டிருந்தோம். குண்டும் குழியுமாக வந்து காணக்கூடியதாகவும் நாங்கள் பார்க்கலாம். இப்போ
இது வந்து வெருகல் கல்லறை.
வெறும் கல்லறை அப்படின்னு இது வந்து மட்ல மாவட்டம் தானே? அல்லது மட்ல மாவட்டத்துக்கு என்ன?
அங்கே பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து எங்களோட வந்து இந்த ஐயா பகிர்ந்து கொண்டிருந்தார்.
ஒரு ஐயா தான் என்னோட வந்து காட்டுறதுக்காக வந்து கொண்டிருக்கார். இது வந்து ஆதி காலங்களில் வந்து மக்கள் வந்து வாழ்ந்த இடங்கள். நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குமே. ஆ இந்த வருஷம் யாராவது ஓயல் எழுதி எப்படி பாஸ் பண்ணாங்க அப்படி ஏதாவது அல்லது கெம்பஸ் எழுதி போனாக்கள் இருக்காங்களா? அஞ்சல்
எங்களுக்கு இந்த வழியை இந்த ஐயா தான் எங்களுக்கு காட்டி கொண்டு வந்தார்.
குடிநீர்லாம் அப்படி இப்போ நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறோன்னு சொன்னால் எங்கே எந்த ஸ்கூலுக்கு போகிறோம் நீங்கள்? கதிரவெளி ஸ்கூலுக்குண்ணே. இப்போ சூமில் வந்து கிளாஸ் நடக்குது. இப்போ நீங்கள் அந்த கிளாஸெல்லாம் போகிறதா? போ எல்லாரும் போகிறதா? எல்லாருக்கும் அந்த வசதி இருக்குதா? ஃபோன் வசதி இருக்குதா? எல்லாருக்கும் இல்லை.
எங்களுக்கு கதிரவெளி பள்ளிக்கு போக பஸ் இல்லை.
கதிரவெளி பஸ்ஸு பஸ்ஸில் போகிறதா இல்லை நடந்து போகிறதா? இங்கேருந்து
பஸ்ஸில்
சில நேரம் நடந்து போவேன். நடந்து போய் அங்கே போகல சொல்லுவாங்க, இது ஏன் லேட்டாக வந்தீங்க அதுதான் சொல்லி திருப்பி அனுப்பிவிடுவாங்க. அவங்கள்ட்ட சொன்னாலும் அவங்க அதை கேட்கறது இல்லை, பிள்ளைகளுக்கு அடித்து திருப்பி அனுப்பி விட்ருவாங்க.
ஆ
பிறகு சில நேரம் அப்படி சேர்த்து எடுத்தாங்கன்னா வரும்போது பஸ் ஏற்றலாட்டி நாலு மணி ஆகி நின்று பார்த்து இருந்துட்டு அங்கேருந்து நடந்து வர இங்கே வர அஞ்சு அஞ்சரை ஆயிரும். இங்கே வந்து ஒரு மணி இது காலையில் சாப்பிட்டு போனோம்னா வர இங்கே வந்து சாப்பிட்றோம் நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் இங்கே வந்து சாப்பிடுவோம் மதிய சாப்பாடு.
இப்போ நீங்கள் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு போகிறதா இல்லை?
அது எங்களுக்கு வசதி இல்லை. இல்லை, காலையில் இங்கேருந்து போக சாப்பிட்டுட்டு போகிற அங்கேருந்து வரும்போது நாலு மணி அஞ்சரையா இங்கே வர
இல்ல, அங்க அங்க தருவாங்க.
ஆ அப்போ அங்கேருந்து வாரத்துக்கு நாலு மணி அஞ்சு மணி ஆகும்.
இங்க இருந்து நடந்து போகக்கூடிய ஏழு மணி ஆயி
ஆ இங்கேருந்து போ.
அங்கே போய் சேர எட்டு ஒன்பது மணி ஆயிரும். அப்புறம் அங்கே ஸ்கூலுக்கு சேர்க்க மாட்டாங்க, இங்கே திருப்பி அனுப்பி விட்ருவாங்க.
ஆ ஆ ஆ இப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்குரிய வசதி இப்போ கரண்ட் வசதி இருக்குதா?
கரண்ட் வசதி
எல்லாரும் வீட்லேயும் மின்சாரங்கள் இருக்குதா? இருக்குன்னு. ஆ ஆ இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது?
எங்களை வீட்டுல இல்ல.
இப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்னென்ன தேவை?
எங்களுக்கு கொப்பி சாமான் வேணும்.
கொப்பி சாமி
ம் இப்போ இங்கே எத்தனை பிள்ளைகள் இருக்குவோள் அநேகமாக?
நல்ல இங்கே இருபத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்பது கிட்ட இருக்கு.
இருபத் முப் முப்பத்தஞ்சு கிட்ட இருக்குண்ணா. ஆ ஆ இப்போ இதுக்குள்ளே இந்த கிராமத்துக்குள்ளே இருந்து யாராவது படித்து கெம்பஸ் அதுக்கு போனாக்கள் இருக்காங்களா? இங்கே
அங்கே இருக்காங்க.
இருக்காங்கண்ணே.
முன்னுக்கு
ஆ ஆ ஆ ஆ அப்போ அவங்க வந்து உங்களுக்கு படிப்பிச்சு தர அப்படி ஒன்றும் இல்லையா?
அவங்க தராங்க.
படித்து தராங்கண்ணே. நீங்கள் அதுக்கெல்லாம் கிளாஸுக்கெல்லாம் போகிறதா?
ஓ
ஆ ஆ எல்லாம் நல்லா படிப்பீங்களா?
ஓ
சரி. ம்
எங்களுக்கு ஆனால் உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்காட்டி ஒரு அளவான பிள்ளைகளுக்கு ஆறாம் ஆண்டுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுத்தா சைக்கிள் கொடுத்தாலும் நாங்கள் சின்ன பிள்ளைகளை ஏற்றிட்டு போவோம்.
ஆ அப்படி சொல்லலாம்.
இதில் ஒரு வசதியும் இல்லை, பஸ்ஸும் ஏற்றுற இல்லை. நாங்கள் என்னத்தில் போய் படிக்கிறோம் நாங்கள்?
இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் எங்களோட சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. தங்களுடைய கிராமத்திலிருந்து தாங்க கதிரவெளி பாடசாலைக்கு போறதாகவும் அங்க அந்த பாடசாலைக்கு போறதுக்கு தங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை எனவும் மிகவும் கவலையாக எங்களிடம் வந்து கூறியிருந்தாங்க. அதை நீங்களே பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக நாங்க இந்த கிராமத்தில் வசிக்கிற சில பெற்றார்கள்ட்ட நாங்க வந்து சில விஷயங்களை வந்து கேட்டறிஞ்சோம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா? இந்த ஊர் பேர், இந்த ஊர் பேர் என்ன?
சொல்லணும்.
ஆ கதிரவெளி கதிரவெளி.
கதிரவெளி கல்லரப்பு.
இப்போ இங்கே இருக்கிற மக்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ வாழ்வாதாரம்னு சொன்னால் என்னென்ன விஷயங்கள் தொழிலெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கீங்க?
நாங்கள் அப்படி என்றால் நாங்கள் கூலிக்கு கச்சனாய போனால் கச்சனாய போகிறோம்.
வாழ்வாதாரம் உண்டா தம்பி? எங்கட ஊரில் வந்து இந்த பாரு, நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம்.
ம்
தாமரைக்காய போவோம், கூழக்காய் போவோம், பாலப்பழத்துக்கு போவோம். இந்த புளியங்காஞ்சி ரோட்டு வழியில் விற்று தான் நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம். இப்போதைக்கு கச்சான் ஆயிரம்.
ம்
இந்த கச்சான் ஆஞ்சி கொடுத்தா எங்களுக்கு காசு அளந்து கொடுக்க காசு தருவாங்க. அதை கொண்டு போய் தான் நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
இப்போ கச்சா அஞ்சு.
சமத்தி முத்திரை கூட இல்லைப்பா. எனக்கு ஐம்பத்தி மூணு வயது.
ம்
இந்த ஊரில் இந்த இவை இவைக்கும் தான் இந்த ஊரில் நாங்கள் இருந்து வாழ்கிறவங்களுக்கு சமத்தி முத்திரை கூட இல்லை. ஒரு பிச்சை சம்பளம் காட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா காட்டு தந்திருக்காங்க. அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் நாங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்றோம்.
ம்
இப்படி கூலி வேலை செய்கிறோம். அந்த காட்டு உள்ள படுக்கிற பழங்கள் அதை இதை பிச்சு கொண்டு உயிரோம். இப்படி தோட்டத்துக்காராக்கள் வாங்கன்னு கூப்பிட்டா அதை போய் பிச்சு கொண்டு கொடுத்து சாப்பிட்றோம். ஆனால் இருக்க கூட வீடு இல்லை. பார்த்தீங்கள, ஒரு மட்டை கொட்டில் அது மாசமாக போய் போகிற இப்படி கச்சம் ஆயிரம் அது ஆயிரம் அதை கொண்டு கொடுக்குற ஆயிரம் ரூபா காசை கொடுத்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா நூறு மட்டை தெ ஐம்பது மட்டை கிடைக்கும்.
ம் பார்த்துங்க.
அதை கொண்டு கட்டினா அது மழை பெய்ய கரையான் தின்றும்.
ம்
திருப்பி அதுக்கு உழைச்சி நாங்கள் திருப்பி மட்டை வாங்கணும். எங்களுக்கு ஒரு கொட்டில் ஒரு கொட்டில் தந்தாலே போதுமாம் ஐயா. இப்படி கஷ்டப்பட்டு தான் நாங்கள் திண்டு திண்டு இருக்கோம்.
ம்
இந்த இது கொரோனா காசுண்டு கொண்டு வர்றாங்க. சில பேருக்கு கொடுக்காங்க, சில பேருக்கு இல்லை. அந்த காசு சில பேருக்கு இல்லை, துண்டா இல்லை.
ம்
அஞ்சு பேர் ஆறு பேர் புள்ள குட்டிக்காரர்களுக்கு கொடுக்குறாங்க. மூணு பேர் நாலு பேர் ரெண்டு பேர் இருக்கிறாங்களுக்கு வவுறு இல்லையா?
அது சரி.
வவுறு இருக்குத்தானே எங்களுக்கும்.
ம்
அப்போ எங்களுக்கும் அந்த காசு தரலாமே. நாங்கள் சாப்பிட்ற ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம் தானே.
ம்
அன்றைக்கு ஒரு நிறுவனம் வந்து பத்து கிலோ அரிசி கொஞ்சம் சாமான் எல்லாம் கொண்டு தந்தாங்க.
ம்
அது நாங்கள் எடுத்தோம். அது என்ன நிறுவனம்னு சொன்னவங்க?
அது தெரியாது, ஒன் அது தெரியாது எங்களுக்கு தெரியாது.
அது அது தெரியும் என்ன ஒரு நிறுவனம்.
எங்களுக்கு தந்தாங்க, நாங்கள் எடுத்தோம்.
அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வேக்கு சாமான் கொண்டு தந்தாங்க.
ம்
ஆறு தந்தாங்களோ அது தெரியும். நாங்கள் எடுத்தோம். எடுத்து அதை வச்சுட்டு இப்படி தான் இந்த பாருங்க, நீங்களே பாருங்க நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்ண்டு. இதுதான் இங்கே பாருங்க, புள்ள குட்டி புள்ளைய வளர்த்தாடி கூட கச்சம் ஆயிரும்.
ம்
இப்படி இப்படி நிலைமை. இந்த புள்ள குட்டி எத்தனையோ புள்ளைய வச்சு வச்சுட்டு இதுதான் தொழில், எங்கட தொழில். எங்கட நாட்டுக்கு நெல்லை நெல்லை இது கிடைக்குது இல்லை.
நம்ம எல்லா வீட்டுக்கும் கல்லூர் வாசல்ல தகர கொட்டியில் அது இது ஆடு மாடு கோழி கொக்கண்டு கொடுக்குறாங்க. ஆனா எங்களை ஊருக்கு அதெல்லாம் இல்லை.
ம்.
என்னன்னு தெரியுமா? நாங்க ஆதிவாசி குடும்பம், அறக்கட்ட கழிவு.
அப்போ ஆதி ஆதிவாசி குடும்பம்னா இப்படி இங்கே இருக்கிற
ஓ ஓ ஓ நாங்கள் இங்கே இருக்கிறோம், இங்கே இருக்கோம்.
ஓ நாங்க இது இங்கே தான் இருக்கோம். நாங்க ஆதிவாசி குடும்பம் தான்.
நாங்கள்
நாங்க நாங்க இதே இதெல்லாம் நாங்க
ஆ ஆ
நாங்கள் அரசாங்கத்து மக்கள் இல்லைன்ற மாதிரி தான் எங்களை கழிச்சு விட்டுட்டாங்க.
வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஓடி வருவாங்க.
ஏன் எங்களை அப்படி கழிக்கணும்? ஆ
அக்கா போட்டு தாரம்மா, அங்க போட்டு தாரேன்.
போட்டு தாரோம், அது தாரோம், இது தாரோம்னு சொல்லி அடுத்த கடைசியில் இந்த கடைசியில் இந்த பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறதுக்கு வாகனம் இல்லை.
என்னத்துக்கு வராங்க எங்கட ஊருக்கு? போட்டு வாங்குறதுக்கு மட்டுமா? இங்க இந்த பள்ளி பள்ளிக்கூடத்தை பாரு.
ஆ நடையில போகணும் பள்ளிக்கார பிள்ளைகள்.
இந்த பிள்ளைகள் பள்ளிக்கு ரோட்டுக்கு ரோட்டுக்கு போகும். ரோட்டுக்கு போகக்குள்ள பஸ்ஸுக்காரன் செலவன் நிப்பாட்டுவான், செலவன் நிப்பாட்ட மாட்டான்.
ஏன் அப்படி செய்றீர்கள்? ஆ
திரும்பி வருங்கள் போட்டு பஸ் இல்லைன்னு போயிடும்.
இருக்கிறதுக்கு கொட்டில் எங்களுக்கு தாவு பெஞ்ச மலைக்குள்ள தண்ணிக்குள்ள கிடக்குறோம் நாங்க.
ஏன் எங்கட ஊருக்கு பள்ளிக்கூடம் இல்லையா?
ஆ
ஒரு டீச்சர் முறையான டீச்சர் மாஸ்டர் போடல, அதை கட்டி தந்து அங்கேயே போகணும் பிள்ளைகள் கதிரவெளிக்கு.
ம். அது சரி.
இந்த கொமரி புள்ளையெல்லாம் நடந்து அந்த ஊருக்கு போகணும்.
நடையில போகணும். மிஷின் இருந்தா ஏத்துங்கள், இல்லாட்டி அதுக்கும் இல்லை.
இந்த மண்டபத்துல மிஷின்காரன் சொல்லுவான், புள்ளைகளெல்லாம் ஏத்தப்படாண்டு.
நடையில போய் திருப்பி வந்துட்டு அந்த பிள்ளைகள். ஆ
அங்க போனா ஒரு சீலண்ட பஸ் ஒன்று வரும், அவன் ஏத்தி போவான்.
ம்.
அந்த பஸ் முந்தி கண்டா இது போல வீட்டை தான் வரும். இதுக்கெல்லாம் தாய்மார் அனுப்புது இல்லை, தாய்மார் அனுப்பு. ஏண்டாப்பா ஒரு வாகனத்தை போட்டு புள்ளைகள் விராட்டி தான் நீங்க சொல்லணும், பள்ளிக்கு வரல புள்ளைகள் எங்கட வாகனம் போட்டிருக்கணுண்டு.
ம்.
இல்லையே, வாகனம் போடலையே. நாங்க எத்தனை பேர்கிட்ட கதைக்கிறோம், வாராங்க, வீடியோ பிடிக்கிறாங்க, எங்கட கதையை எடுக்கிறாங்க, போறாங்க. அவங்களுக்கு போட்டு போடுங்க, உங்களை ஏத்துவேன் மேல. ஏத்த மாட்டாங்க. மடுவை ஒட்டி மடுவுக்குள்ள எங்களை தாப்பாங்க. நாங்க ஒரு நாளும் மேலே வர மாட்டோம்.
எஸ்டம் போட்டு காட்டணும்னு சொல்லுவாங்க. வீடு தாரேன், ரோடு தாரேன், பஸ் தாரேன், கார் போடுறேன், மேன் கெண்டர் போடுறேன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. கடைசியில ஒன்றும் தாராங்க இல்லை.
ஒன்றின் இல்லை எங்கட ஊர் இப்படிதான் வறுமைப்பட்டு இப்படிதான்.
ஒன்றுமே கிடக்கு, ஊருக்கு ஒன்றுமே கிடைக்குது இல்லை, ஒன்றுமே கிடைக்குது இல்லை எங்களுக்கு.
ம்.
நாங்கள் எங்களோட மக்கள் நடையிலாம் போகணும், நடையிலாம் போகணும். அது பஸ் இருந்தா ஏற்றுவான், இல்லாட்டி இல்லை.
பால பாலத்தோப்பு சந்திக்கெல்லாம் போயிருக்கோம்.
ஆ நான் குளக்காயாஞ்சி ரோட் பஸ் நடு ரோட்ல இருந்து குளக்காயாஞ்சி வந்து விற்கிறோம்.
கூலக்காய ரோட்டு அடிக்கு ஆஞ்சிட்டு கொண்டு வந்து அந்த ரோட்டுல வித்தா, அதுவும் பெரியாக்கள் கொண்டு வித்தா எடுக்காங்க இல்ல.
ஆ
சின்ன ஒரு அளவான புள்ளிகள் வித்தாதான் இறக்கத்துல பார்த்து எடுக்காங்க. அதையும் நிறுவனம் வந்து அந்த புள்ளிகளை பள்ளிக்கு போறோம். இப்ப பள்ளி இல்லையே, சும்மா தனி இருக்கு.
ம்.
அப்ப நாங்க என்னத்தை இந்த புள்ளிகள் பசிக்குதுன்னு கேட்டா என்னத்தை கொடுக்குற?
அது சரி.
ஒன்றுமே இல்லை, கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது?
நாங்களே நிக்கிறோம் அவடத்தை. அப்ப அந்த புள்ளிகள் விற்கணும் நாங்களே நிக்கிறோம். ஆனா நாங்க கொண்டு வித்தா நின்றா நான் எத்தனையோ தரம் போய் நான் ரோட்ல நின்றுருக்கேன் காட்டி எங்கிட்ட எடுக்கல விலகிட்டு போய் இப்படி புள்ளிகள் தான் வாங்குவானோ.
ம்.
கடைசியில திருகோணமலை, அன்றாஸ்புரம், கிண்ணியா இதுக்கெல்லாம் பிச்சைக்கு தான் நாங்க போறோம். நாங்க பிச்சை தான் நாங்க சாப்பிட்றோம்.
இப்ப இந்த கொரோனாக்கு பிறகுதான் பிச்சைக்கு போகாம இருக்கோம்.
நாங்க இந்த கொரோனா வந்ததால எங்களுக்கு நாங்க அதுக்கு போகாம இருக்கிறோம்.
இங்கால வாழைச்சேனை வாழைச்சேனை வேணுமா, ஓட்டமாடி வேணுமா, திருவண்ணாமலை ஆன்றாயிரம் சந்தி வேணுமா, இப்படி எல்லா இடமும் நாங்க பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எல்லா இடமும் நாங்க போறோம். ஆ எல்லா இடமும் போய் பிச்சை எடுத்தா தான் நாங்க சாப்பிட்றோம்.
ஆனா நாங்க நெல்லா வந்தது இல்லை.
அரசாங்கத்திலே எங்களை கழிச்சு விட்டுக்காங்க.
எப்படி வர நாங்க நெல்லா? இப்படி கூலி தொழில் செஞ்சா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா கிடைக்கும்.
அது மழை பெஞ்சா அதுக்கு மற்ற வேலையும் இல்லை.
அப்ப பள்ளிக்கார பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்குறேன்னா, இந்த உடுப்பு வாங்குறேன்னா, நாங்க சோறு தின்றேன்னா இல்லையே.
நான் உந்தி
எங்களுக்கு என்ன உதவி? ஆனா படுத்து நித்திர கொள்றதுக்கு ஆகியான வீடு இல்லை. மழை பெஞ்சா அந்த மூலைக்க படுங்கணும், இந்த மூலைக்க படுங்கணும், அங்க போய் இருக்கணும்.
தண்ணி
இல்ல வீட்டுக்காராகிற விட்டு அவங்க கூட இந்த இந்த இது இந்த இது வீடு இவங்க குடும்பக்காராக்கள், அவங்கள வீட்டுக்கு நாங்க படுக்க இல்லைம்மா.
இந்த குடும்பக்காரங்க இருக்காங்க. இந்த குடும்பத்துக்குள்ள நாங்க வந்து படுக்க இயலுமா? படுக்க இயலாது. ஏன்டா குடும்பக்காராக்கள் படுக்க இயலாது. அவங்க குடும்பக்காராக்கள்
அவங்க புருஷன் கொஞ்சாதி, அவங்களுக்கு
ம்
நாங்க வந்து படுத்தோம்னா நாளைக்கு சண்டை வரும்.
சண்டையும் வரும், அவங்க கதைப்பாங்க. நாங்க போய் படுக்க இல்லைம்மா?
ஆ நாங்க படுக்க இயலாது.
இல்ல, எங்களோட ஓட்ட வீட்டுக்கு தான் படுங்க.
மழை பெஞ்சா நாங்க குந்திட்டே இருக்கணும்.
இப்ப இந்த தண்ணி பரவி வந்தா எங்களை வீடெல்லாம் ஊறிடும்.
எங்களை கொட்டில்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஊறினா நாங்க மட்டை போட்டு பலகை போட்டு அதெல்லாம் குந்தி தருவோம்.
அதுக்கு மேல குந்தி தீக்கிறோம்.
குந்தி தண்ணி வரக்குள்ள வந்து பாருங்க, எங்களை ஊரை வந்து பாருங்க எப்படி இருக்க மாட்டு.
ம்.
ஆனா எப்படி கடந்து ஒன்று எங்களுக்கு கிடப்பது இல்லைப்பா.
இப்போ நீங்கள் இப்போ சாமான் எதாவது வாங்குறேன்னா எங்கே போகிறோம் நீங்கள்?
கதிரவெளிக்கு தான் போறோம்.
கதிரவெளி தான் போகணும்.
ஓ
சாமானுக்கு போறோம்டா, சும்மா சில்லறை சாமான் வாங்குறேன்டா அந்த வெறுகல்ல ஒரு கடை இருக்கு, அவட
அது முன்னுக்கு അവിടെ தான்.
ஓ ஓ
தான் வாங்குவோம். அப்படி பெரிய சாமான் அது இது அரிசி அது இது வாங்க போறோம்டா கதிரவெளிக்கு போகணும், இல்லையாண்டா அலுவலுவைக்கு போகணும்
நடையெல்லாம் போகணும்.
இப்போ நீங்கள் விவசாயம் செய்கிறதுக்கு இங்கே வயல்லாம் இருக்குது.
மார்க்கெட்.
அப்போ
எங்களுக்கு வயல் ஒன்றுமே இல்லை.
எங்களுக்கு இல்லை.
அப்போ
ஆனா சில பேருக்கு இருக்குது, ஆனா எங்களுக்கு ஒரு பேருக்கும் இங்கே இல்லை வயல்.
சில பேருக்கு இருக்கு.
ஆ அப்போ அரிசி அது இதெல்லாம் வாங்கி தான் சாப்பிட்றது.
ஓ அரிசியெல்லாம் வாங்கி தாங்க.
ஓ வந்து தான் சாப்பிட்றோம் நாங்க.
இந்த வெள்ளம் மானாவாரி வெட்டு போட்டா போவோம், களத்து பிச்சைக்கு போவோம்.
வெட்டு படம் களத்து களத்து பிச்சை போகிறோம்.
ஆ
களத்து பிச்சைக்கு போ போனால் நீ களத்து சூடு அடிக்கிறார்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் நெல் தருவாங்க.
ம்
சில பேர் சாப்பிட்ற பிங்க நாளே அள்ளி போடுறாங்க.
இப்படி வாங்கிட்டு கொண்டு வந்து இப்போ இதான் எங்களோட வழக்கம், இதுதான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏண்டா ஆதிவாசி குடும்பம்ண்டா அது கல்ச்சரட்ட குடும்பம் தானே. எல்லாத்துக்கும் பெரிய குடும்பம் ஆதிவாசி குடும்பம். இந்த ஊரிலேயே பெரிய குடும்பம் ஆதிவாசி.
ம்
சிங்களவன் கூட மதிப்பு கொடுப்பான் ஆதிவாசிக்கு தான். இல்லையே,
சரி சரி.
ஒன்றும் இல்லையே. நாங்க இருக்கிற நிலைமைய பாருங்களேன், எப்படி இருக்க பாருங்களேன்.
ம் நான் பார்த்தேன், நான் ஃபுல்லாக எல்லாம் பார்த்து வந்தேன்னா இப்போ எல்லாம் எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஆ நீயே பாரேன், நல்லா உண்ட கண்ணால பாரு, நாங்க இருக்கிற நிலைமையில பாரு.
ம்
எங்கட வீடு வாசல் இப்படி பார்த்து போயிருப்பி.
ம்
இதுதான் எங்கட நிலைமை. ஆயிரம் பேர் வாங்க உங்களோட வீட்டாடியில நில்லுங்க, வீடியோவில் கதைங்க, ஒரு வீடு தருவாங்க, ஒரு கொட்டில் தருவாங்க.
ம்
நாங்களும் கதைச்சதான். ஆனா ஒன்றும் இல்லை, கிடப்பது இல்லை. நாங்க சாவ மட்டுக்கும் எங்களுக்கு இதுதான் நிலைமை, வேற ஒரு நிலைமையும் இல்லை.
கடைசியில நீங்களும்
ம்
சரியாப்பா,
வணக்கம்.
சரி, நன்றியா.
வணக்கம். நன்றி.
நன்றி.
இப்போ நாங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களோட நாங்கள் கதைச்சி அவங்களோட கஷ்டங்கள் நாங்கள் கேட்டறிஞ்சு கொண்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கிராமத்திலிருந்து நாங்கள் எங்களோட அடுத்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். எங்களோட அடுத்த பயணத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலியை நீங்கள் வந்து பார்க்க முடியும்.